அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் வந்து காணொலி பேசி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. இப்போ பேச வேண்டிய கட்டாயம் என்ன காரணம்னா, இந்த திருப்பரங்குன்றத்தை பற்றி பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதே போல் மத ரீதியாக வந்து கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. இது வந்து எல்லாருமே கொண்டு போகிறதில்ல. நீங்கள் இந்து மதம் எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரு சிலர் வந்து இதை தூண்டி பெருசு பண்ணுறது. அதே வந்து இஸ்லாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் இருக்கிறாங்க. எதில் தான் வந்து நீங்கள் நல்லவங்கன்னு சொல்கிறீங்க? அதாவது இஸ்லாமத்திலையும் வந்து ஒரு மத சார்பாக போகிறவங்க ஒரு சிலர் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்து இதுலேயும் வந்து இருக்கிறாங்க. எதுலேயும் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அத்தனை பேர் வந்து மனிதர்கள் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கோணும். கடவுள் வந்து இயற்கை நேச்சரில் ஒரே கடவுள் தான் வந்து நம்மளுக்கு படி அளக்கிறாரு. நம்ம வந்து ஒவ்வொரு இதில் வந்து போய் ஆதி காலத்துலேருந்து இந்து மதத்தில் இருக்கிறவங்க சிலை வழிபாடுலையும், இஸ்லாத்தில் வந்து அல்லாஹ்வை கும்பிட்றதும், கிறிஸ்தவர் வந்து இயேசு கும்பிட்றதும், இந்த மாதிரி வழிமுறையில் வந்து பிரிஞ்சு போய்க்கிறோமோ ஒழியோ எல்லாரும் ஒரே பூமியில் தான் இருக்கிறதுங்கிறது ஏன் ஏன் உணர மாட்டேங்கிறீங்க? அதாவது எங்கெங்கே இருக்குதோ அந்தந்த கடவுள் இப்போ இருக்கிறது அங்கங்கே இருக்கட்டுமே. இதில் வந்து அந்த இதுக்கு முன்னாடி அது இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வேறு சிலை இருந்துச்சு, இந்த மதத்தில் இருக்கிற பின்பற்றவங்க ப பண்ணிகிட்டு இருந்தாங்க. இல்லை தேவையில்லாது. நம்ம இருக்கிற கொஞ்சம் காலகட்டத்தில் எத்தனை அக்கப்போர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? யாராவது ஏதாவது கடைபிடிச்சிட்டிங்கன்னா அதை கடைபிடிச்சிட்டுருங்க. ஆனால் இயற்கையில் வந்து படி அளக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே கடவுள் தான். இந்த பூமியில் வந்து நீங்கள் வேறு எதுலேயே இருக்கிறீங்க, எல்லோரும் ஒரே இதில் உருண்டை தான் சுற்றிட்டு இருக்கிறோம். அதை வந்து ஒவ்வொருத்தர் புரிஞ்சுக்காங்க. இதை பெருசு பண்ணி இந்த அரசியல் ரீதியாக கொண்டு போகிறது, மதத்தை கலவரம் பண்ணுறது, தோன்றது, இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க. அதில் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இதுக்குள்ளேயே இருக்கிறவங்க பிரச்சனையை தூண்டி அந்த இஸ்லாமில் இருக்கிறாங்கன்னா இஸ்லாமில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்குள்ள வெறி உருவாக்குறது. இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு வெறி உருவாக்குறது. நம்ம மனிதர்களுக்குள்ளேயே ஒரு சண்டை உருவாக்கி ஏன் அந்த பிரிவினை? அதனால் ஆதி காலத்தில் எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குதோ அதை அதை போல இருந்துட்டு போகட்டுமே.
அந்த மாதிரி இருந்து போகல. மனுஷனுக்குள்ளே என்ன பாகுபாடு? நீங்கள் எதை வேணால் எந்த மதத்தில் இருக்கிற அதை கும்பிட்டு போங்க, தப்பு இல்லை. ஆனால் நம்மளுக்குள்ளே வந்து ஏன் சண்டை சச்சரவு? நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சிங்கங்கள் வந்து அது ஒரு கூட்டம்னா அது பிரிவினை பார்க்காது. யானைன்னா யானை கூட்டம் தனியாக இருக்குது, சிறுத்தை கூட்டம் தனியாக இருக்குது. அது அதை வந்து பார்க்கும்போது நம்ம கண்ணோட்டத்துக்கு அந்த சிங்கம்னா சிங்கம் தான், ஆண் சிங்கம் பெண் சிங்கம் தான் இருக்குது. சிறுத்தையில் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம மனுஷனுக்குள்ளே தான் வந்து இதெல்லாம் வந்து நம்ம அணியிற ஆடை தாங்க. ஏன் அணியிறேன்னா நம்ம அதுக்குள்ளே நிலையான நினைவில் இருக்கிறதுக்கு வேண்டி கடவுளை கொஞ்ச நேரத்தில் கும்பிட்டு க உள்ளே பார்க்குறோம். அதே எண்ணத்தில் கொஞ்ச நேரம் ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் இருப்போம், மறந்துடுறோம். இது அணிவிக்கிறனால நிலையான நினைவிலிருந்து அது நம்ம வழிபட்டு எண்ணங்கள் சீராக ப நடக்குது. எல்லா மனுஷனும் வந்து எல்லா மதத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணத்தினால தான் வழிபடுறோம். இது யாருத்தா அவருக்கு அதே ரத்தம் தான் வரும், நம்மளுக்கு அதே ரத்தம் தான் வரும். வேறு எதுவும் மாற்று தண்ணியெல்லாம் வராது. இதுலேருந்து நம்ம அதே உணவு தான் உட்கொள்கிறோம், இந்த பூமியில் விளையிற பயிர்கள் தான் உட்கொள்கிறோம், அவங்களும் அதே தான். அதை வந்து புரிஞ்சுக்கோணும். ஒவ்வொருத்தர் தூண்டிடுறதை வச்சு யாரும் வந்து தயவுசெய்து பொதுமக்கள் வந்து பெருசு பண்ணி மத கலவரம் வந்து உருவாக்கக்கூடாது. அது உருவாக்க நிறைய பேர் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து மத வெறி பிடிச்சவங்க. அதனால் நம்ம எந்த மதத்தை நம்ம குறை சொல்லக்கூடாது. யார் யார் எது வழிபடுற வழிபடட்டும். நம்ம ஒன்றிணையும் போது அத்தனை பேரும் வந்து நம்ம மனித குலம்தான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த காணொளி பேச வேண்டிய கட்டாயம். இது வந்து இயற்கையில் இருக்கிற கடவுளே வந்து நம்மளுக்கு பேச சொல்லி தான் ஒரு உணர்வு தூண்டுச்சு இந்த ரெண்டு நாளாக பேசணுன்ட்டு. அதனால் பொதுமக்கள் வந்து தயவு செய்து மதவெறி பிடிச்சவங்களை பின்னாடி யாரும் போக வேண்டாம். எந்த இடத்துல எது இருக்குது இப்போ அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறத நான் மீண்டும் ஒரு தடவை உறுதியாக சொல்லிக்கிறேன். அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய அன்பான பாசமான நன்றி. அத்தனை எந்த மதமும் இல்லாமல் மனித குல அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.